வேறு எதையும் பேசுவதில்லை. அந்த சாயின் மனதை மட்டுமே நுகர்வார். சாயின் நாமத்தை மட்டுமே தனது நாவால் உச்சரிப்பார். அவருக்கு சாயி தன் புன்னகை பூக்கும் முகத்தால் தூய்மையான மகிழ்ச்சியை அருள்வார். சாயின் சொற்கள் என்னும் தேனை பருகியவர், ஆசிர்வாதமும் அதிர்ஷ்டமும் பெற்றவர். நமது நலனை காப்பவர் சாயே. நமது அமைதியையும் சந்தோஷத்தையும் அளிப்பவரும் அவரே. நீ இந்த நிலையில் இருப்பதும் உன்னை இப்படி செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை முதலில் புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. செயலும் நானே, விளைவுகளும் நானே. எதற்கு